அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஈதுல் ஃபித்ர் பெருநாளின் பிறை இன்று, அதாவது இந்த ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் எங்கும் தென்படவில்லை என்கிற காரணத்தால் ரமலான் மாதத்தை முப்பதாக நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை நாம் ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடுவோம் என்று நம்முடைய தமிழக அரசு காசி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். வழக்கம் போலவே இரவு இரவின் தொடக்கத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் இனி நேரம் செல்ல செல்ல புது புது வீடியோக்கள் வெளிவரும். அந்த வகையில் ஒரு வீடியோ கோவை கரும்புக்கடை பகுதியிலிருந்து வந்திருக்கிற செய்தி கிடைத்தது. இது யாரும் இதில் குழப்பமடைய வேண்டியதில்லை. இந்த நபர்கள் ஏற்றுக்கொள்ள தகுந்தவர்கள் அல்ல. கோயமுத்தூர் மக்களே இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கரும்பு கடையில் இருப்பவர்களும் கூட இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் ஒரு பள்ளிவாசல் வைத்திருக்கிறார். இந்த பள்ளிவாசல் இவர்கள் எந்த ஜமாத்துக்கும் சாராதது என்று வைத்திருக்கிற ஒரு பள்ளிவாசல். அது தங்களுக்கு ஒரு தனி இஸ்லாமாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள். இதில் இருக்கிற ஒரு பணக்காரர், அவர் தன்னை நபி என்று சொல்லிக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான். தனக்கு என்று ஒரு தனி இஸ்லாம் இருப்பது போல பேசக்கூடியவர் தான். அதனால் இவரை யாரும் இங்கு பொருட்படுத்த மாட்டார்கள். இந்த விஷயத்தில் யாரும் குழப்பத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பலரும் தொலைபேசியில தொடர்பு கொள்வதற்கு காரணத்தினாலே நான் இதை ஒரு வீடியோவாக பதிவு செய்வது என்பது பொருத்தம் என்கிற காரணத்தால் பதிவு செய்திருக்கிறேன். இந்த இது போன்ற எந்த குழப்பத்திற்கும் நாம் ஆளாக வேண்டாம். நம்முடைய காசியார் அவர்களுக்கு மிக சரியான தெளிவு தெளிவுகள் கிடைக்கிற போது அதற்கேற்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிடுவார்கள். இத்தகைய குழப்பவாதிகளுக்கு எப்போதும் நாம் எந்த வகையிலும் இடம் கொடுத்து விட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சில ஜமாத்துகள், சில முஸ்லிம் பெயர் தாங்கிய ஜமாத்துகள் இதற்காகவே காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி வேண்டும், அதை வைத்து அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினரான நாம் இது விஷயத்தில் எந்த குழப்பத்திற்கும் ஆளாக வேண்டாம் என்று நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நமது பெருநாளை நாம் நிச்சயமான வகையில் உரிய வழியில் சந்தோஷமாக நாம் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை இந்த பெருநாளை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.